மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் பெய்து வரும் தொடர் மழையால் பவானிசாகர் அணைக்கு வரும் நீர்வரத்து நாலாயிரத்தி அறுநூற்றி பதினோரு கன அடியாக அதிகரிப்பு. ஈரோடு மாவட்டத்தின் முக்கிய நீராதாரமாக விளங்கும் பவானிசாகர் அணையின் மூலம் ஈரோடு, திருப்பூர், karur உள்ளிட்ட மாவட்டங்களில் உள்ள சுமார் இரண்டு லட்சத்து நாற்பத்தி ஏழாயிரம் ஏக்கர் நிலங்கள் பாசன வசதி பெறுகின்றன. டவ்தே புயல் காரணமாக பல்வேறு இடங்களில் கனமழை பெய்யக்கூடும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருந்தது. இந்நிலையில் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளான நீலகிரி, வடகேரளம் ஆகிய பகுதிகளில் பெய்து வரும் கனமழையின் காரணமாக பவானிசாகர் அணைக்கு நீர்வரத்து அதிகரித்துள்ளது. நேற்று காலை ஆறு மணி நிலவரப்படி அணைக்கு வரும் நீர்வரத்து இருநூற்றி எண்பத்தி ஆறு கன அடியாக இருந்த நிலையில் இன்று காலை எட்டு மணி நிலவரப்படி நாலாயிரத்தி அறுநூற்று பதினோரு கன அடியாக அதிகரித்துள்ளது. இன்று காலை எட்டு மணி நிலவரப்படி அணையின் நீர்மட்டம் எண்பத்தி எட்டு புள்ளி நான்கு ஏழு அடியாகவும் நீர் இருப்பு இருபது புள்ளி ஆறு டிஎம்சியாகவும் அணைக்கு வரும் நீர்வரத்து நாலாயிரத்தி அறுநூற்று பதினோரு கன அடியாகவும் உள்ளது. அணையில் இருந்து தடப்பள்ளி, அரக்கன்கோட்டை, வாய்க்கன் பாசத்திற்கு எட்நூத்தி ஐம்பது கன அடி நீரும், குடிநீர் தேவைக்காக பவானி ஆற்றில் இருநூறு கன அடி நீர் என மொத்தம் ஆயிரத்தி ஐம்பது கன அடி நீர் வெளியேற்றம் செய்யப்பட்டு வருகிறது. பவானிசாகர் அணைக்கு வரும் நீர்வரத்து அதிகரித்துள்ளதால் விவசாயிகள் மகிழ்ச்சியடைந்துள்ளனர்.